வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடல் நூற்றி ஐம்பத்தி ஆறு. செம்பினில் களிம்பு வந்த சீதரங்கள் போலவே அம்பினில் எழுதொணாத அணியரங்க ஜோதியை வெம்பி வெம்பி வெம்பியே மெலிந்து மேல் கலங்கிட செம்பினில் களிம்பு விட்ட சேதி ஏது காணுமே. இந்த பாடலின் பொருள், செம்பில் களிம்பு ஏறுவது பிற பொருள் சேர்க்கையாலோ பிறர் செய்த செயலாலோ வருவதில்லை, தானாகவே தோன்றுகின்றது. அதுபோல திருவரங்கத்து பெருமாள் அழகை யாராலும் எழுத முடியாது. அதுவே இயற்கையாக நம் உள்ளத்தில் தானாக தோன்றுகின்ற ஒரு ஜோதியாகும். இங்கு திருவரங்கத்து பெருமாள் அழகில் தாக்கப்பட்டு கலங்கும் மனதை செம்பில் களிம்பு ஏறுவது எப்படி இயல்போ அப்படி மனதின் இயல்பு அவரை நோக்கி செல்கின்றது என்கிறார் சிவவாக்கியர்.